வெப்பு ஒழித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, பாண்டியனுக்கு வந்து இந்த மாதிரி அவனுக்கு உடம்பு சரியில்லாதப்போ சமணருக்கும் இவங்களுக்கும் ஒரு போட்டி நிலவுது. அப்போ இவர் வந்து தடவும் போது அந்த வெண் திருநீரை தடவும் போது அவனுக்கு குணமாகுது, அந்த வெப்பு ஒழியுது. அடுத்த பக்கம் அவன் தண்ணும் போது இன்னும் அதிகரிக்குது சமணர்கள். அப்போ என்ன பண்ணுறான், அது சமணர்கள் வந்து அவன் கை உயர்த்தினான் போனான் எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்குரிய விஷயம், அதெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. அப்போ சமணர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சமணர்கள் வந்து மந்திர மாந்திரிகத்தில் ரொம்ப பெரிய ஆளுங்களாக இருக்கும்போது தான் அப்போ தான் சாமி என்ன முதல் பாட்டில் வந்து திருநீற்று பதிகத்தில் பத்து பாடலில் மந்திரமாவது நீர் அப்படின்னு எழுதுறாரு. வானவராவது நீர், தந்திரமாவது துதிக்கப்படுவது நீர் அப்படின்னு எழுதி திருநீற்றினுடைய பதிகத்தை சொல்கிறார். அப்போ அந்த திருநீற்றில் இவங்க என்ன சொல்கிறாங்க, எட்டு விதமான அஷ்டாங்கத்தில் எப்படி திருநீர் பூசுறது போது ஆகமத்தில் வழிபடும் முறைகள் இருக்குது. ஆனால் அந்த திருநீற்றை நம்மளால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த திருநீர் தான் தெய்வத்துக்கு ஒப்பானதுன்னா நீரிடா நெற்றி பாழ்னு இருக்கு அவங்க சொல்கிறோம். ஆனால் இப்போ நம்ம என்ன நீரிடா நெற்றி எவ்வளோ பேர் இருக்குது, அவங்க ஒன்றும் பாழான மாதிரி தெரியல. அப்போ சைவர்களுடைய அடிப்படை ஞானம் எதுவாக இருக்கணும், அந்த திருநீருங்கிறது என்னன்னு கண்டுபிடிக்கிறதா தானே இருக்கணும். இப்போ நம்ம எளிதாக அந்த கடையில் கிடைக்கிறதுனால வாங்கி அதை பூசிக்கிறோம். இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, திருநீர் எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பெரிய இது வச்சுருக்காங்க. அது வந்து சாணி வந்து அப்படி போடணும், இப்படி போடணும், அது இலையில பிடிக்கணும், அது முதலாக இருக்கணும், அது கண்ணு போடாத இருக்கணும், இப்படிலாம் அதுக்கு வந்து ஒரு புனிதப்படுத்தி ஆமாம் இதுதான் திருநீர் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வாயில திருநீர் போட்டுக்கிறோம், உடம்பு சரியாக போகணும்ல, அப்படி சரியாக போகலையே. அப்போ அவர் கொடுக்கும்போது இந்த நோய் நீக்குது இல்லை, அப்போ ஏன் நம்ம கொடுத்தா அந்த நோய் நீக்கலை? இப்போ நாம் அதுக்கு வந்து நம்முடைய இயலாமைக்கு என்ன சொல்கிறோம், பக்தியாக கொடுத்தாதான் சரியில்லை, நீங்கள் வாங்குறவங்களும் பக்தியாக வாங்கணும், கொடுக்குறவங்களும் பக்தியாக கொடுக்கணும். யாருமே இப்போ பக்தியாக வாங்கலையா, பக்தியாக யாருமே கொடுக்கலையா? அப்போ அதை பற்றி ஆராய்ச்சி நமக்கு ரொம்ப கம்மியாக போச்சு. மேலோட்டமாகவே நம்ம அதை பார்த்துட்டு போகிறோம். இதுதான் அந்த திருநீற்றினுடைய மகிமை. அப்போ அடுத்தாப்புல வரும்போது குருஞான சம்பந்தர் வர்றாரு. குருஞான சம்பந்தர் என்ன பண்ணுறாரு, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறக்கிறார். அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன் அவர். சரின்னா அவர் கனவுல வந்து ஏதோ அவர் ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப பயிற்சியாக இருந்ததுனால அவர் நேராக மதுரைக்கு வர்றாரு. மதுரைக்கு வந்து சொக்கநாதரை வணங்குறாரு. வணங்கிட்டு அன்னைக்கு ராத்திரிக்கு அங்கே தங்குறாங்க, கோயிலில் தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் தலையாத்திரை மாதிரி தானே வருவாங்க. சரின்னா அப்பா அம்மாவை சொல்கிறாரு, அம்மையும் அப்பனும் யாருன்னு அறிந்தோம், நீ செல்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப வருத்தமாக போகுது, ஒரே பையன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி தம்பி வந்துடுவான், ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு வருவான்னு சொல்லி கொஞ்சம் கூடவே தங்கியிருக்காங்க. இவர் வரல. இங்கே இருந்து பார்த்துட்டு அப்புறம் இவங்க கிளம்புறாங்க. இவர் சொக்கநாதனை தியானிச்சுட்டு அங்கேயே தங்குறாரு. அப்போ பொற்றாமரை குளத்தை சுற்றி நிறைய சிவனடியார்கள் வந்து பூஜை பண்ணுறாங்க. இது மாதிரி ஆத்மலிங்கம் வச்சு அவங்கவுங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, நமக்கு ஒரு லிங்கம் இருந்தால் பூஜை பண்ணலாம், நமக்கு ஆண்டவன் கொடுக்கலையே, எப்படி பூஜை பண்ணுறது என்னான்னு தெரியலையேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு படுக்கிறார். சின்ன பையன், பதிமூணு பதினாலு வயசு ரேஞ்சு தான் இருக்கு. படுத்து தூங்கும்போது அவர் கனவுல சொக்கன் வந்து சொல்கிறார், நான் வந்து பொற்றாமரை குளத்தில் தென்பாகத்தில் இருக்கிறேன், நீர் உதயாதியில் எழுந்து மூழ்கி அதை பெற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே இவர் ஆச்சரியமாக இருக்குது. சரின்னு அதே மாதிரி போய் பார்க்குறாரு. குளத்துல முழுகி பார்த்தா தென்பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் வச்சிருக்க மாதிரி ஒரு சிவலிங்கம் அவருக்கு கிடைக்குது. அதுக்கு சொக்கநாதர்னு பேர். அதை பற்றி அவர் சொக்கநாத கல்வன்பாலாம் நிறையவே பாடியிருக்கார். அப்புறம் அதை வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறாரு. அதுக்கு எப்படி பூஜா புனஸ்காரங்கள் எப்படி பண்ணுறது, பூஜா மூர்த்தம் அது எப்படி பூஜை பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அடுத்த நாள் கனவுல திரும்பவும் ஈசன் வந்து சொல்கிறான், இது மாதிரி திருவையாறுக்கு போ, திருவாரூரில் கமலை பிரகாசன் ஞான பிரகாசன் இருக்கான், அவங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீ அவங்ககிட்ட போய் இது கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதே மாதிரி ஞான பிரகாசனோட கனவுல போய் சொல்கிறார், இது மாதிரி அன்பன் வரான், நான் அவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதுக்கப்புறம் குருஞான சம்பந்தர் அங்கே போகிறார். போனோடனே அங்கே போனோடனே அவர் வாங்கன்னு சொல்லி, அவர் வந்து இல்லறத்தில் இருக்கிறவர். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, பெரும்பாலும் குருங்கிறவங்க வந்து பிரம்மச்சரியத்தை அனுசரிக்கிறவங்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் சைவத்தில் பார்த்தீங்கன்னா இல்லறத்தார்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அதீதமாக இல்லறத்தார்கள் இருக்காங்க. பிரம்மச்சரியங்கிறது சைவத்தில் ரொம்ப ரேராக தான் இருக்கும். வேண்டான்னு சொல்கிறதில்ல, அதில் அதிகமான விருப்பங்கள் அவருக்கு இல்லை. அதுக்கப்புறம் சாமி அங்கே போய் அவருக்கு அவரோட இருந்து அவருக்கு தொண்டு செஞ்சு இப்படி போகிறாங்க. அவங்களுக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க. அந்த சீடர்களோட இவரும் சீடர்களாக இருந்து பணிகளை பண்ணிட்டு இருக்காரு. அந்த காலகட்டத்தில் வந்து ஞான விளக்கு ஏந்தி போகிறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. குரு போனாருன்னா சீடர்கள் எல்லாம் போவாங்க. குருவுக்கு முன்னாடி பட்ட பகல்லையே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு விளக்கு பிடிச்சிட்டு போவாங்க. அது ஞான விளக்குன்னு பேர். இதை சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி இல்லை, பட்ட பகலில் படுங்கட்ட போகுது, பட்ட குருடு போகுதெல்லாம் அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து இந்த மாதிரி ஞானிகளை கிண்டல் பண்ணுறாங்க. அவர் இல்லராசனா ஒரு நாள் இந்த மாதிரி சபையெல்லாம் முடிச்சுட்டு சாமி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஞானப்பிரகாசர் வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு கிளம்பும்போது அந்த விளக்கு பொறுத்த ஆள் வரல அன்னைக்கு. சரின்னு சாமி இவரு என்ன பண்ணுறாரு, தானே எடுக்கிறார். அதை அப்படி எடுக்கிற வழக்கம் இல்லை. அவர் நான் எடுத்துக்கிறாரு, நான் ஒரு பணிவுனால எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவர் முன்னாடி போயிட்டு இருக்காரு, இவர் பின்னாடியே போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. அப்படி போனோடனே சாமியோட வீட்டு வாசல் வந்துடுது. வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சற்றே இரும்பிள்ளாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனோடனே இவர் என்ன பண்ணுறாரு, சற்றே இரும்பிள்ளாய் அப்படின்னு சொன்ன ஒரு வாக்கியத்தை மனசில் வாங்கிட்டு சாமி இருக்க சொன்னாருன்னு நினச்சிக்கிட்டு இவர் இப்படியே நின்றுட்டு இருக்காரு.
இருட்டி போயிடுச்சு. அப்பயும் நின்றுக்கிட்டே இருக்காரு. அப்படியும் மழை பெய்யுது, நின்றுக்கிட்டே இருக்காரு. அந்த மாதிரி ஒரு இதுக்கு வரும்போது காலையில் குரு பத்தினி என்ன பண்ணுறாங்க, வெளியில் வராங்க. வந்து பார்க்கும்போது இவர் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காரு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கேருந்து உள்ளே போய் சாமிகிட்ட சொல்கிறாங்க, சம்பந்தம் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான், விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, அவனை சுற்றி மழை பெஞ்சிருக்கு, ஈரமாக இருக்குது, அவன் நிற்கிற இடத்துல மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. உடனே அவர் வெளியே வந்து என்ன பண்ணுறாரு பார்க்குறாரு, சம்பந்தா நீ ஓரளவுக்கு பக்குவமாகி விட்டாய், இனி நீ இங்கிருந்து கஷ்டப்பட வேணாம், நீ கிளம்பு. தருமபுரம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே அகத்தியர் வந்து ஒரு ஸ்தாபித்த ஒரு இடம் இருக்குது, அங்கே நீ போ, அங்கே போய் மக்களுக்கு இது பண்ணிட்டு நீ நல்லா பயின்று நாள் வாழ்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறார், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன் சாமி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த மாதிரி சுத்தெல்லாம் நான் தெரியல, எனக்கு தெரியாமல் நடந்து போச்சு இது அப்படிங்கிறாரு. அப்போ சொல்கிறார், இல்லைப்பா அது நல்லது தான், அதனால் ஒன்றும் இல்லை, நீ போ, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் நல்லா வராது, நீ போகணும்ப்பா. அப்போ அவர் அவர்கிட்ட உத்தரவு கேட்குறாரு, சரியா உங்களோட இதை வந்து நான் மறுத்து சொன்னதாக இருக்கக்கூடாது, அதனால் நான் எப்போ நினச்சாலும் நீங்கள் எனக்கு தோன்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் வாங்கிட்டு அங்கேருந்து அவர் தர்மபுரத்துக்கு வந்துடுறாரு. தர்மபுரத்துல இருந்து அவர் சாதாரணமாக ஒரு இதை ஆரம்பித்தவர் தான், சின்னதாக ஒரு மடம் மாதிரி வச்சுட்டு அவர் தங்கிக்கிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு, இது வந்து அந்த காலத்தில் இந்த முகலாயர்கள் காலம் இல்லையா, அந்த காலத்தில் அப்போ முகலாயர்கள் கூடலாம் அவர் நிறையா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மடம் இன்னைக்கு இருபத்தி ஏழு கிட்டத்தட்ட வந்துடுச்சு. அவர் எழுதுனது தான் இந்த சிவபோகசாரம் அப்படிங்கிற அந்த குரு நூல். தர்மபுர ஆதித்தனுடைய குரு நூல் என்னன்னா சிவபோகசாரம். அவர் நிறைய நூல் எழுதியிருக்கிறார், அதில் பிரதானமான அம்சமுடையது இந்த சிவபோகசாரம் தான். அதே மாதிரி சைவத்தில் மூணு சிவம் இருக்காங்க, அருணந்தி சிவம், மறைஞான சிவம், உமாபதி சிவம்னு மூணு சிவம் இருக்காங்க. மூணு எல்லாமே மூணு மூணாக இருப்பாங்க. இதில் இந்த அருணந்தி சிவம் உமாபதி சிவம்னால இருக்குங்களே, இந்த இவங்க தான் வந்து இந்த சிவஞான சித்தியார்லாம் எழுதுனது. அப்போ இவர் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பாடல் எழுதுறாரு. இந்த முத முதல்ல சிவபோகசாரம் எழுதுறாரு. அப்படி அந்த சிவபோகசாரத்தினுடைய முதல் பாடல்லையே இப்போ நீங்கள் எந்த நூல்லையும் வந்து சிவத்துக்கு டெபனிஷன் சொல்ல முடியாது. சிவம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா திருவாசகத்தில் இருக்காது. சிவனை போற்றும், அது சிவனே போற்றி, அவனையும் போற்றி, ஐயா போற்றி, எல்லாம் போற்றும். சிவம்னா என்னன்னு அது சொல்லாது. அப்போ இந்த சித்தர் நெறியில் என்ன பண்ணுறாரு அவர் முத முத வந்து திரும்பவும் அதை கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து சிவபோகசாரத்தில் அவர் தன்னுடைய இதை முதல் பாடல் சொல்கிறார் சிவபோகசாரத்தில். உருவை அருவை ஒளியை வெளியை சிவம் என்றிராது.
அப்போ சிவம்னா என்ன? இப்போ உருவை இல்லைன்ட்டார். உருவை, அருவை, ஒளியை, வெளியை சொல்றார். இப்போ நம்ம பால் வெளின்னு சொல்கிறோம் இல்லையா, பறவெளின்னு சொல்கிறோம்ல, ஈசன் பறவெளி, பறவெளியுமே நீ ஒத்துக்கூடாதுங்கிறார் அவர். உருவம் கிடையாது, அருவமும் கிடையாது. உருவை, அருவை, ஒளி, லைட்டு அதுவும் கிடையாது. ஒளியை வெளியை சொல்றாரு, வெளியும் கிடையாது. இந்த பறவெளி அதுவும் கிடையாது. அப்போ எது சிவம் அப்படின்னு கேட்டால், மருள் பிரிந்த அறிவினால். அருளுக்கும் மருளுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்றார், அறிவுக்கும் அறியாமைக்கும் உள்ள வித்தியாசம் சொல்றார். அப்ப என்ன சொல்றாரு? மருள் பிரிந்த அறிவினால் விண்ணமர கண்டு எங்கும் செறிந்த பொருள் தானே சிவம். எல்லா பொருளையும் செறிந்து இருக்கிற பொருளாகவும் சுத்த அறிவுன்னு சொல்றாருல ஐயா சொல்றாருல, சன்மார்க்க நெறின்னு. அந்த மாதிரி சுத்த அறிவு, அந்த அறிவு சொன்னா சொன்னதுதான். அந்த மாதிரி எங்கும் நிறைந்த பரம்பொருளாக எல்லாவற்றிலும் செறிந்த பொருளாக அந்த எனர்ஜியாக இருக்கான். அது கண்ணுக்கு தெரியறதில்லை, அதை உணரதான் முடியும். அப்போதான் இன்னொரு பாட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, உரை கிடந்தால், உரை இறந்தால், உண்ணும் உணர்விறந்தால், திரையிறந்தால் காண்கின்ற தேவை நாவால் வாழ்த்துவதும் நாடகமாக பூசிப்பதும் சுத்த பொய் அப்படிங்கிற. அவர் எங்கே போறாரு பாருங்க. அப்போ மனசெல்லாம் நமக்கு வந்து ஒரு சலனம் ஆகிட்டே இருக்க சாமி, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்றாரு, ஒரு கோடி ஆகமங்கள் உணர்ந்தாலும் பெருகு தவம் சித்தி எல்லாம் பெற்றாலும், அவர் சொல்றாரு, ஒரு கோடி ஆகமங்கள் உணர்ந்தாலும் பெருகு தவம் சித்தி எல்லாம் பெற்றாலும் குரு வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தருக்கு சித்தம் சலனமாம். ஒரு குருவை அண்டி அந்த குரு சொன்ன சொல்ல கேட்டு அப்படி நடக்க முடியாத ஒரு மாந்தனுக்கு தினம் அவங்களுடைய மனசு சலனப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு இதை செய்யலாமான்னு தோணும், நாளைக்கு அதை செய்யலாமான்னு தோணும். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போதே நம்ம போகிறது சரிதானான்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்போ இது இந்த குறைந்த இந்த ஆயிலில் நீங்கள் இதை எப்படி போய் அந்தாண்ட போய் சேர்க்க முடியும்? இப்போ எவ்வளோ நாள் இப்போ நம்ம பக்தி இருக்குது, ஒரு பக்தி வந்து நமக்கு எவ்வளோ நாள் இது கை கொடுக்கும், இந்த பக்தியினால் எவ்வளோ தூரம் நம்ம போயிட்டே இருக்க முடியும், இதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா, நம்ம இறைவனை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ அவர் சொல்கிறாரு, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு நான் வீடுற்றேன் இன்று. அவர் பர்ஃபெக்டாக சொல்கிறாரு, இன்று நான் வீடுற்றேன். இப்போ நம்மளால் அந்த மாதிரி சொல்ல முடியலையே. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நெருக்கமாக கிட்ட கிட்டக்கு தான் வரணும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுனாலையோ நிறைய அனுபவங்களை பெறுவதனாலேயோ வந்து இறைவன் அடையிறதுங்கிறது இல்லை. இறைவங்கிறது என்ன அப்படிங்கிறது அந்த குறித்து ரொம்ப சுருக்கமாக இருக்கிற அந்த விஷயந்தான். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை எந்த வழிவிட்டு இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் பிறத்தல் காலைன்னு அந்த பாட்டில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போனால் அந்த பாட்டில் கடைசியில் என்ன வருது? ஆதியை தொழுதல் அப்படின்னு வருது. அதோட முடியுது அந்த பாட்டு. அப்போ ஆதியை தொழுதல் தான் எல்லாத்துலேயும் பெரிய அரிது. ஆலயம் தொழுவது சாலம் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு போய் கடைசியாக ஆதியை தொழுதல் அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஆதினா என்ன அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன சொல்கிறாங்க? ஆதியாய் நின்ற அறிவு முதல் எழுத்து. அப்போ ஆதிங்கிறது என்ன? அறிவு அப்படிங்கிறாங்க. ஆதியாய் நின்ற அறிவு முதல் எழுத்து. இதை ஓதி உணர்ந்தவர்கள் கோடிக்கு ஒருவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதையே அங்கே கொண்டு போங்க, நேராக தருமபுரம் போனீங்கன்னா அவர் சொல்கிறாரு பாருங்க, ஆதியாய் நின்ற அறிவுங்கிறத அவர் சொல்றார் மருள் பிரிந்த அறிவினால். ஏன்னா நம்முடைய அறிவு மருளோட இருக்கு, ஒரு ஆசையோ வயப்பட்டதா இருக்கு. இது அப்படி இருந்தா தேவலாம், இப்படி இருந்தா தேவலாம், உனக்கு ஆசை. அந்த ஆசை வயப்பட்டதுனால அந்த அறிவு என்ன பண்ணுது? மருளா மாறிடுச்சு, அருள் இல்லை அது. இப்போ மருளில் வாக்கு சொல்றாங்க இல்லையா, சிலது பலிக்கும் சிலது பலிக்காம போடுதா இல்லையா, இதெல்லாம் மருளுங்கிறாங்க. இந்த மாதிரி திருவாசகத்துக்கு இணையாக எழுதுனாலும் திருவாசகத்துடைய பெருமையை எழுதுனதுக்காக தான் வள்ளலார் மேலேயே அந்த காலத்தில் ரொம்ப இதாக பண்ணாங்க. திருவாசகம்னு தான் இருக்கணும், நீங்கள் திருவருட்பான்னு வைக்கக்கூடாதுன்னு அவர் மேலே கேஸ் போட்டாங்க. ஏன்னா அவருடைய மேன்மையை பற்றி புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம சைவர்களுக்கு பெருமையை தெரியல. அவங்க அவருடைய உணர்வு மட்டங்கிறது ஞானிகளோட உணர்வு மட்டத்தை சராசரி மனிதர்கள் என்ன பண்ண முடியும்? அதனால அவர் திருவருட்பான்னு வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் அவரு இவர்கிட்ட இருந்து எடுத்து மாணிக்கவாசல்லேருந்து அருட்பெருஞ்சோதின்னு எடுத்திருக்காரு, ஆனந்தமலை எடுத்திருக்காரு. அவர் ஒரு சின்ன கீத்தா எழுதிக்கிட்டு போகிற மனுஷன் அவர். ஆனால் அவர் என்ன பண்ணாங்க, இவங்க ஒதுக்கி வச்சாங்க. அவர் அதை பற்றியெல்லாம் கவலை முடியல. இறைவனை நேராக அவங்க தரிசனம் பண்ணதுனால அவங்களுக்கு இவங்களை பற்றி ஒன்றும் பெரிய அபிப்பிராயம் ஒன்றும் இல்லை. அதனால் அவர் வந்து தனித்து இயங்க ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு தனி ஒரு மனிதன் வந்து இவ்வளோ பெரிய மடங்களை எல்லாம் எதிர்த்து ஒரு இதெல்லாம் பண்ணணும்னா சாதாரண விஷயங்களா? அப்போ இறைவனுடைய ஒரு அருள் இல்லாமல் ஒரு ஆள் பண்ண முடியுமா? அது மாதிரி தான் இவர் மருள் பிரிந்த அறிவினால்னு சொன்னது தான் பின்னாடி வந்த வள்ளலார் என்ன சொல்றாரு, சுத்த அறிவுன்னு போட்டார். அது மாதிரி அந்த சிவபோக சாரத்தில் வந்து நம்ம குருஞான சம்பந்தரெல்லாம் நிறைய படிக்கணும். குருஞான சம்பந்தர் மாதிரி ஒரு பெரிய மகான் வந்து ஒரு பெரிய பிலாசபர் அவர். பிற்காலத்தில் அது வந்து நம்ம சைவ மரபுல தெரியாமையே போயிடுச்சு. அது எல்லாமே நிறைய மடங்களில் போய் மாட்டிக்கிட்டதுனால அதெல்லாம் பண்ண முடியல. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் வந்து எந்த இதுவும் ஒரு சித்தாந்தம் இல்லைன்னா நம்ம விழுந்துருவோம். எது பிடிப்பு உங்களுக்கு? ஒரு கட்டடம் இருக்குதுன்னா அந்த கட்டடத்துக்கு அசிவாரங்க மாதிரி சித்தாந்தம் இருக்கு இல்லையா? சிவ சித்தாந்தம். சிவத்துக்கு என்ன சித்தாந்தம்? சிவம்னா என்னன்னு தெரியணும்ல. இப்போ மெய்கண்டார் இருக்காருன்னா அவர் அந்த வயசு சொன்னாருன்னா அது என்ன பத்து பாட்டு அவர் தான் மாஸ்டர் ஆஃப் சைவமே, அவர் தான், அவர் தான் மாஸ்டர். அவரே அதை தான் சொல்கிறாரு. அவன் அவள் அதுன்னு சொல்கிறாரு. நமக்கு அவன்னா என்ன, அவள்னா என்ன, அதுன்னா என்ன, இது மூணு அக்ரிணையா உயிர்தனையா வாழ்னையா எந்த இதில் இது வருது?
அப்போ அவன் எந்த வந்து பென்ஷன் பண்ணுறாரு, இப்போ அவனுக்கு முன்னாடி என்ன இருந்தது? அப்போ சமணர்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே சூனியமாக இருந்ததா? அப்போ சூனியம் ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் சூனியத்தை மொழிபெயர்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து எப்படி ஏதாவது வரும்? அங்கே ஏதாவது இருக்கணும், அது நமக்கு தெரியாமல் இருந்திருக்கணும். அது ஏதோ ஒன்று வந்திருக்கு. கண்ணுக்கு வரும்போது தானே தெரியும். அதுவும் கண்ணுக்கு தெரியாது எப்படி? கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருந்ததா கண்ணுக்கு தெரிந்த பொருள் உற்பத்தி ஆகி வருது. ஒரு பொருள் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னா சூட்டுனால தான் ஒரு பொருள் உற்பத்தி ஆகும், சூட்டுனால தான் ஒரு பொருள் அழியும். இதை தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அக்னின்னு பேர் வச்சு. அக்னினால தான் ஒரு பொருளை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும், அதுதான் ஆக்டிவேட் பண்ணும். உந்து சக்திங்கிறது அந்த நெருப்புக்கு தான் இருக்குது. இந்த நெருப்பு கண்ணுக்கு தெரியுமானா கண்ணுக்கு தெரியாது. இப்போ நம்ம ஏற்றி உடனே கேட்குறாங்க, தீப்பெட்டியில் ஏற்கிறோமா கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு. தண்ணி தெரியுது, இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் தெரியுது, தாவரங்கள் தெரியுது, நிலம் தெரியுது, கடல் எல்லாம் தெரியுது. நெருப்பு எங்கே கண்ணுக்கு தெரியுது? அது வந்து உள்ளீடாக இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இதில் நிறைய நெருப்புகள் இருக்குது. சில நெருப்பு அழிக்குது, சில நெருப்பு ஆக்குது. இப்போ பூமிக்குள்ளே ஒரு விதையை போட்டிங்கன்னா அந்த விதை என்ன பண்ணுது, ஒன்று அழுகும், அழுகி முளைச்சி வெளியில் வந்துடும். இல்லைன்னா அந்த விதை சரியாக இல்லைன்னு வச்சுங்க, மண்ணோட மண்ணாக மக்கிரும். இந்த சென்ஸை பொறிச்சு தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண்ணால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்னு அவங்க சொன்னதுக்கு என்னன்னா, ஒரு பெண்ணை கணக்கு பண்ணி சொல்லலை அவங்க. பெண்ணே பெரும் பூதம் அப்படின்னா பூதம்ங்கிறது பஞ்ச பூதங்களில் ஒரு பூதம் நிலம், பெரும் பூதங்கிறது நிலம். இவங்க தண்ணின்னு நினைக்கிறாங்க, நிலத்துல தான் தண்ணி சுற்றி இருக்கு. தண்ணி மூணு பங்கு இருக்குன்னா அப்போ நிலம் எவ்வளோ இருக்கும்? நாலு பங்கு இல்லையா? அப்போ பெண்ணே பெரும் பூதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விதையை முளைக்க வைக்கிற சக்தி அந்த மண்ணுக்கு தான் இருக்குது. அந்த மண்ணில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த மண்ணுக்குள்ளே ஒரு அக்னி இருக்குது, ஒரு வெது வெதுப்பான அம்சம். அதுதான் வந்து என்ன பண்ணுது, அந்த விதையை முளைக்க வைக்குது. அது போல தான் ஒரு தாய்க்குள்ளே போன விந்து என்ன பண்ணுது, அதை அழுகி அதை உயிராக வெளியில் கொண்டு வருது. ஒருவேளை அது வந்து சரியில்லைன்னு வச்சுக்க, அங்கேயும் மண்ணாக மண்ணாயிடும். அதனால தான் அவர் சாமி அச்சப்பத்தில் சொல்லுவார், இந்த மாதிரி இவ்வளவு தாண்டி நான் வந்திருக்கேன். தாயின் கருவிலேயே நிறைய அழிஞ்சு போகுது இல்லை, லட்சக்கணக்கான பேர் எல்லாத்தையும் கொண்டுடாது. அதனால ஒரு ஆணோ ஒரு பொண்ணோ பிறக்கணும்னா ஒரு தாயோ ஒரு தகப்பனோ முடிவு பண்ணிலாம் அது பண்ண முடியாது. இன்றைக்கே அது நடக்காது, ஏன்னா எதுவுமே நடக்காது. அது மாதிரிலாம் நடக்க முடியலை, அந்த மாதிரிலாம் பண்ணுவோம், அது முடிவு பண்ணுது. அதனால நீங்கள் வந்து ஒருத்தருக்கு போய் பிறக்கலான்னு நீங்கள் முடிவு பண்ண முடியாது, இன்னைக்கு இறக்கலான்னு நீங்கள் முடிவு பண்ண முடியாது. மனிதர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ரகசியத்தை மறைக்கிற மாதிரி உயிர் மறைஞ்சுதான் இருக்கு. எந்த உயிர் வெளியில தெரியுது? அதுபோல் இந்த உயிருங்கிற அந்த அந்த அக்னிங்கிறது நெருப்புல தெரியுது. இதாக தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஓரமாக இருந்தாங்கன்னா காமப்பால், காமப்பால், சோமப்பால், முப்பால், முப்பாலுக்கு அப்பாலுங்கிறாங்க. இந்த காமப்பாலுங்கிறது என்ன அப்படின்னா சூரியன், சோமன் அப்படின்னா சந்திரன், சோமப்பால் அப்படின்னு பேர். இந்த காமப்பால் சோமப்பால் அது சொல்லிட்டு அடுத்தாப்புல இந்த அக்னியை சொல்கிறாங்க. மூணு, சந்திரன், சூரியன், அக்னி, இதை மூணு சொல்கிறாங்க. இப்போ சிவனை நீங்கள் அக்னின்னு சொல்லுவீங்களா, சூரியன்னு சொல்லுவீங்களா, சந்திரன் சொல்லுவீங்களா? சிவனுக்கு என்ன டெஃபினேஷன் கொடுப்பீங்க? சிவன் அப்படின்னு சொன்னாலே இன் விகுதி வந்துடுது, அவன் வந்துடுது. அது வந்து சிவன் வந்து அவனும் கிடையாது, அவளும் கிடையாது, அலியும் கிடையாது. அது ஆணும் இல்லை பொண்ணும் இல்லை, அது பிறப்பிலேயே இருக்கு. அதுக்கு நீங்கள் எந்த டெஃபினேஷனும் உருவத்தை வச்சு நீங்கள் கொடுக்க முடியாது. ஏதாவது ஒரு உருவம் சிவனுக்கு இருந்ததுன்னா அவன் இன்னொரு உருவத்தை படைக்க முடியாது. எப்படி? அவனுக்கு தான் ஒரு உருவம் இருக்குல்ல, அவன் எப்படி இன்னொரு உருவத்தை படைப்பான்? அப்போ ஒரு உருவமற்ற ஒன்று தான் இன்னொரு உருவத்தை நீங்கள் எடுக்க முடியும். உருவம் இல்லாதவன் தான் ஒரு உருவத்தை எடுப்பான். எந்த உருவம் வேணாலும் எடுத்துக்க முடியும். இப்போ நாம் ஒரு உருவம் எடுக்க முடியாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு உருவம், ஒரு அடையாளம் இருக்குது. ஈசனுக்கு அடையாளமே இல்லை. இப்படி அந்த தத்துவம் வந்து அந்த பிலாசபி போயிட்டே இருக்கும். இதில் சிவஞான சித்தியார்லேருந்து ஒரு மெய்கண்டா சாத்திரங்கள்லேருந்து சுத்த சாதகத்திலிருந்து இப்படி தான் போகும். சுத்த சாதகத்தில் அவர் சாமி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதன் வந்து இறைவனை அடைஞ்சான் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு டெஃபினேஷன் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒடுங்கும் காலம் உடல் இங்கு இருந்தால் ஒடுங்குவது இல்லை என்று உணர்வாய்ன்னு எழுதுறாரு. அப்போ எப்படி ஆகும்னா, இந்த உடம்பு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. கற்பூர தீபம் ஒர்க்க இந்த உடல் பறந்து போகும் அப்பறத்தேங்கிறார். ஒரு கற்பூரத்தை நீங்கள் கீழே ஏற்றி வச்சீங்கன்னா மேலே ஏதாவது இருக்குமா? இல்லை. அதுபோல சுயதையா இந்த உடம்புக்குள்ள இருக்கிற இந்த அக்னி என்ன பண்ணும், இந்த உடம்பை சாப்பிடும். சாப்பிட்டு இதை ஜீவிதம் பண்ணிக்கும், ஆகுதி பண்ணிக்குது அப்படிங்கிறாரு. அப்போ இந்த உடல் வந்து ஆகாயத்துக்கு போய் இறைவனோடு அடையுது. இதை வள்ளலார் பண்ணார், திருஞான சம்பந்தர் பண்ணார், நிறைய மாணவர்கள் இந்த காலத்துல நிறைய பேர் பண்ணாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து சமாதி கிடையாது. திருஞான சம்பந்தருக்கு எங்கே சமாதி இருக்கு? இப்போ ரெண்டு பேர் வந்து இறந்துருக்காங்க, ஒருத்தர் வந்து சமாதி ஆயிருக்காருன்னு நம்ம சொல்கிறோம், ஒருத்தர் இறந்துருக்கிறார். ரெண்டு பேரையும் ஒன்றா வைக்கிறோம். எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது என்ன? அதில் இவங்க என்ன சொல்கிறாங்க, கை கால் வளையுது, அதாவது இதாவது. திரும்ப மண்ணுக்குள்ளே போடும்போது அந்த உடம்பு என்ன ஆகுது, மண்ணு தானே போகும். அப்போ விண்ணிலிருந்து வந்தது மீண்டும் விண்ணுக்கு போகணுமா மண்ணுக்கு போகணுமாங்கிறது யார் முடிவு பண்ணுறது? அப்போ என்ன சொல்றாரு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார்னு திருமூலர் சொல்றாரு. இப்போ இவங்க எல்லாமே ஒரே மாதிரி வருதா? இந்த மெய்ஞானம்ங்கிறது, திடம்பட சேர மாட்டேங்கிறது, சுத்த சாதகம்ங்கிறது, திருஞான சம்பந்தர் சொல்றது, குருஞான சம்பந்தர் சொல்றது, சித்தர்கள் சொல்றது, எல்லா நிலையும் ஒரே இடத்துல வந்து நிற்குதா இல்லையா? இந்த இடத்த எப்படி தாண்டறது? உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார். இப்போ நாம சேர்ந்தது மெய்ஞானமா பொய்ஞானமா?